பி.எஸ்.ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா. கோவை பீளமேட்டில் உள்ள பி.எஸ்.ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் பட்டமளிப்பு விழா கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. பி.எஸ்.ஜி தொழில்நுட்ப கல்லூரியின் ஆலோசகர் டாக்டர் கே பிரகாசன் தலைமை வகித்தார். அகமதாபாத் இந்திய தொழில் முனைவோர் மேம்பாட்டு நிறுவனத்தின் இயக்குநர் ஜெனரல் டாக்டர் சுனில் சுக்லா நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினராக கலந்து கொண்டு மாணவ மாணவிகளுக்கு பட்டங்களை வழங்கினார். தொடர்ந்து அவர் பேசுகையில், மாணவர்கள் தங்கள் துறைகளில் வரும் சவால்களை எதிர்கொள்ளும் வகையில் தங்களது திறன்களை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றார். விழாவில் முதன்மை பொறுப்பாளர் டாக்டர் ஏ சித்ரா, துறைத் தலைவர்கள் கலந்து கொண்டனர். ஒவ்வொரு பாடப்பிரிவிலும் முதலிடம் பிடித்த மாணவர்களுக்கு தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பி.எஸ்.ஜி நிறுவனங்களின் தலைவர்கள், ஆசிரிய பணியாளர்கள், பெற்றோர்கள் உள்ளிட்ட 1300க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பி.எஸ்.ஜி தொழில்நுட்ப கல்லூரியில் மெக்கானிக்கல் மற்றும் அதனுடன் இணைந்த பொறியியல் பாடத்திட்டங்களை முடித்த மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. Mechanical production, metallurgical, automobile, civil, biotechnology, textile technology மற்றும் ஃபேஷன் டெக்னாலஜி ஆகிய 8 பாடப்பிரிவுகளில் பட்டப்படிப்பு முடித்த 685 இளங்கலை, முதுகலை மாணவ மாணவிகள் பட்டங்களை பெற்றனர்.
Ladies and gentlemen, to participate in this noble function. Founding father of this college, Dr. G.R. Damodaran, and the entire. I think this is generally 2020.
Abhinandan R. Balakrishnan S.